தினக்காற்று செய்திகள்.
14ல நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில ஆட்சி பொறுப்பை ஏற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு 11 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது.
தேவனா
பருவம் 5-5 வருஷமா 2 பருவம் முடிச்சுட்டு மூன்றாம் பருவத்தில் முதல் ஆண்டை முடிச்சிருக்கோம். 11 ஆண்டு கால சாதனைகள் என்பதை பற்றி நாடு முழுக்க இந்த கவர்னன்ஸ் எப்படி இருக்கிறது, என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த அரசாங்கத்தில், எப்படி இந்தியா தன்னை உருமாற்றி கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் நாடு முழுக்க சொல்றோம். அதை வந்து தேசிய அளவில், மாநில அளவில், மாவட்ட அளவில், கீழே ஒவ்வொரு வாக்குச்சாவடி அளவில் கூட இந்த செய்தி மக்களுக்கு போக வேண்டும் என்பதற்காக எல்லா மட்டத்திலையும் கட்சி சார்பாக குழுக்கள் அமைக்கப்பட்டு நான் மாநில குழுவினுடைய பொறுப்பாளராக இருக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாவட்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கு. இந்த மாவட்ட குழு பொறுப்பாளர் இருக்கிறார் கஜேந்திரன், இந்த மாவட்ட குழு பொறுப்பாளராக இருக்கிறார். இப்படி எல்லா மாவட்டங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்க இந்த நாட்டுடைய விமர்சனத்தை சீனிவாசன் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் கோணத்தில் அவர் சொல்றாரு. அவர் சீமான் அகப்ப வெறும் அகப்பங்க, அவர் எப்படி வேணாலும் சுத்தலாம். முதல்ல கலைஞர் ஐயா தான் அவர் சொன்னார், அவர் அகப்ப வெறும் அகப்பங்க, அவர் சுத்திட்டே இருப்பார். அதை ஒரு பருக்க கூட ஒட்டி இருக்க. சீமான் அகப்பையில பருப்பு ஒட்டியிருக்கா? சுத்தலாம், நல்லா சுத்தலாம். பிஜேபி பொறுப்பு இல்லாமல் அப்படிலாம் பேச முடியாது. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய லார்ஜர் ஈவில், மிகப்பெரிய அரசியல் தீமை என்னன்னா திமுக ஆட்சி தான் லார்ஜர் ஈவில். ஸோ அதை அகற்றுவதற்கு, அதை அகற்றுகிறோம், சேர்ந்து பண்ணுவோம்னு சொல்ற யாரா இருந்தாலும் நாங்கள் அவங்களுக்கு வரவேற்போம், கூட்டணி சேர்ப்போம். 67 திமுக எப்படி சார் ஆட்சிக்கு வந்தாங்க? ராஜாஜி நடத்தின சுதந்திரா கட்சிக்கு திமுக என்ன சார் சம்பந்தம்? ஐயா தேவர் ஐயா நடத்தின ஃபார்வர்ட் பிளாக் திமுக என்ன சம்பந்தம்? தேவர் உயிருடன் இருக்கும் போது திமுக கூட்டணி கூடாதுன்னு அவர் 63ல காலமாயிட்டார் தேவர். 67ல கூட்டணி வந்துச்சு. அந்த காலகட்டம் அப்படி காங்கிரஸை வீழ்த்துறது தான் நோக்கம்னு நினைச்சதுனால ஃபார்வர்ட் பிளாக், சுதந்திரா கட்சி, திமுக எல்லாம் கூட்டணி சேர்ந்தாங்களே. அப்ப இவங்கெல்லாம் கொள்கை ரீதியா ஒன்னா?
அப்படி யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் திமுகவை அகற்றுவதற்காக நாங்கள் கூட்டணி சேர்றோம். நாங்கள் கொள்கை ரீதியா ஒன்றும் இல்லை. பிஜேபி அதிமுகவுக்கு ஒரே கொள்கைன்னா அதிமுகவை பிஜேபி 2ன்னு சொல்லிடலாம், இந்த பிஜேபி அதிமுக 2ன்னு சொல்லிடலாம். அவங்க வேற கட்சி வேற கொள்கை வச்சிருக்காங்க. ஒரு கொள்கையில நாங்கள் ஒத்து போறோம். திமுக ஒரு தீமை, அதை அகற்றணும் அப்படின்னு ஒத்து போறோம். அதனால கூட்டணி. ஆயுஷ்மான் பாரத் கார்டு வருது, மத்திய அரசுடைய பங்களிப்பு என்ன, மாநில அரசுடைய பங்களிப்பு சொல்லுங்க. மன்ரேகா பணம் வருது இல்லை, இப்ப இன்னைக்கு காலையில மன்ரேகா கான்ட்ராக்டர்ஸ் தான் வந்து பார்த்தாங்க. மன்ரேகாவில் ஒப்பந்தம் எடுத்து பணி செய்தவங்களுக்கு எல்லாம் யாருக்குமே பணமே கொடுக்கல அரசாங்கம். ஒவ்வொரு கான்ட்ராக்டரும் அலறாரு, எனக்கு 36 லட்சம் தரணும் சார் கவர்மெண்ட், எனக்கு 77 லட்சம் தரணுங்க, நாங்களாம் செத்துதாங்க போகணும், நாங்களாம் தற்கொலை தான் பண்ணணும், வேற வழி இல்லைங்க, 1.5 வருஷமா பணம் வரல. மத்திய அரசை கேட்டா மத்திய அரசு பணம் கொடுத்துருச்சு, நீங்க ஏன் தரல? கரீப் கல்யாண் அன்ன யோஜனா, சரி விவசாயிகள்கிட்ட நீங்க நெல் கொள்முதல் பண்றீங்கல்ல, ஒரு கிலோவுக்கு 21 ரூபா சம்திங் வாங்குறீங்க, 19 ரூபா 50 பைசா மத்திய அரசாங்கம் தருதுங்க, 1 ரூபா தர்றாரு திமுக ஸ்டாலின். அது மக்கள்கிட்ட சொல்லுங்க. இப்போ நெல் கொள்முதல்ல ஒரு கிலோவுக்கு 1 ரூபா தாங்க நாங்க தர்றோம், 19 ரூபா மோடி தர்றாருங்க பேடிக்குன்னு சொல்லுங்க. தைரியம் இருக்கா உங்களுக்கு? வீடு கட்டுறீங்க 2,40,000 ரூபா, மத்திய அரசு எவ்வளவு தருது, மாநில அரசு எவ்வளவு தருது சொல்லுங்க. ஒவ்வொரு திட்டத்திலையும் சொல்லுங்க sir. What is your contribution? ஜிஎஸ்டியில் எவ்வளவு பணம் நீங்க எடுத்துக்கிறீங்க? 50% தனியாக எடுத்துக்கிறீங்க. ஸ்டேட் ஜிஎஸ்டி 50%, சென்ட்ரல் ஜிஎஸ்டி 50%. மத்திய அரசுக்கு வரக்கூடிய ஜிஎஸ்டி வருமானத்துல மறுபடியும் 42% ஸ்டேட்ஸ் தான் போகுது. ஒரு லிட்டர் பெட்ரோல்ல மாநில அரசுக்கு எவ்வளவு லாபம், மத்திய அரசுக்கு எவ்வளவு டாக்ஸ் கலெக்ஷன் போகுதுன்னு சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க சார். நம்ம எல்லாருமே படிச்சவங்க தான். சாதாரண கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு சொன்னா ஒரு வேளை புரியாதவங்க, உங்களுக்கு எனக்கு புரியும். ஒரு லிட்டர் டீசல்ல ஒரு லிட்டர் பெட்ரோல்ல எவ்வளவு அடக்க விலை எவ்வளவு, அங்கேருந்து பர்ச்சேஸ் ரேட் எவ்வளவு, அதுக்கப்புறம் டீலருக்கு என்ன போகுது, அதுக்கப்புறம் மத்திய அரசினுடைய வேட்ல கஸ்டம்ஸ்ல எவ்வளவு பணம் போகுது, எக்ஸைஸ் மாநில அரசினுடைய டியூட்டில எவ்வளவு போகுது, வேட்ல எவ்வளவு போகுது, ரெண்டை ஒப்பிட்டு பாருங்க. அந்த ஒரு லிட்டர் டீசல்ல அதிக பலன் பெறுவது மாநில அரசா மத்திய அரசா நீங்க சொல்லுங்க சார். எல்லாத்துலயுமே மாநில அரசு தான் பெனிஃபிட். ஆனா எல்லா இடத்துலயுமே பிளேம் வந்து மத்திய அரசு. ஜிஎஸ்டி சார், ஜிஎஸ்டி மரியாதைக்குரிய மேடம் நிர்மலா சீதாராமன் ஜிஎஸ்டி போட்டாங்கன்றாங்க. அப்படியா சார்? ஜிஎஸ்டியை இப்போ இந்த போனுக்கு ஒரு ஜிஎஸ்டி இருக்கு சார். இந்த ஜிஎஸ்டியை தீர்மானம் பண்றது நிதியமைச்சரா இல்ல ஜிஎஸ்டி கவுன்சிலா? ஜிஎஸ்டி கவுன்சில் யார் சார் இருக்காங்க? உங்க ஊர் அமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்காரா இல்லையா சார்? எனக்கு நெருங்கிய நண்பர் அவர்.
I respect him so much. அவர் இருக்காரா இல்லையா? அவரும் சேர்த்து கையெழுத்து போட்டு தானே சார் இந்த ஜிஎஸ்டி ஃபிக்ஸ் பண்றாங்க. எனக்கே தங்கம் தென்னரசு நான் அந்த ஜிஎஸ்டி ஒத்துக்க மாட்டேன். ஒரு தோசை சாப்பிட்டா 5 ரூபா, 100 ரூபா தோசைன்னா 5 ரூபா வரி போடுறோம், 5%. அந்த 5% வரி உங்க ஊர் தங்கம் தென்னரசு, மார்க்சிஸ்ட் கட்சியில கேரளாவில் ஒரு நிதியமைச்சர் இருக்காரு, எல்லாரும் கையெழுத்து போட்டு தானே வருது. கையெழுத்து அங்கே போடுவோம், இங்க வந்து வாய் வார்த்தை எதிர்த்து பேசுவீங்களா? இந்த மேடம் போட்டாங்கன்னு சொல்றீங்களா ஜிஎஸ்டி? நீங்க எனக்காக இப்படிலாம் வரி போடக்கூடாதுன்னு சொல்லிருக்கீங்களா? மறுபடியும் சொல்றேன், எல்லா வரியும் எடுத்துட்டு தான் ஜிஎஸ்டி வந்தது. புதிய வரி விதிப்பு முறை, புதிய வரி இல்லை. அது மாநில அரசுகள்லாம் ஏற்றுக்கொண்டு தான் வந்திருக்கு. இங்க வந்து வேற கபட நாடகமா இருக்கு. மத்திய அரசை பிளேம் பண்ணாங்க, அட்லீஸ்ட் பாராட்ட மனசு இல்லைன்னா don't blame central. உங்களுடைய தேர்தல் தலைவராக இருக்கலாம், தேசியவாதியாக கூட இருக்கலாம், பேசுறாரு. அவர் வந்து ஆகம விதிகளை கோட் பண்றாரு சார். ஜட்ஜுக்கே ஆச்சரியம், நீங்களும் ஆகம விதியை கோட் பண்றீங்களே அப்படின்னு. எப்படி பாருங்க, ஒரு தடுக்கணும்னா இந்த மாநாடு நடக்கூடாதுன்னு திருமாவளவன் பேசுறாரு, சீமான் பேசுறாரு, சேகர் பாபு பேசுறாரு, சங்கிகளின் மாநாடுன்றாரு. அப்ப நீங்க நடத்துறது ஊபிஸ் மாநாடா? நாங்க நடத்துற சங்கி மாநாடுனா நீங்க நடத்துறது உத்தர ஊபிஸ் மாநாடா? 200 ரூபா மாநாடா அது? என்ன சார், தமிழ்நாட்டுல இந்துக்கள் ஒண்ணு சேர்ந்து ஒரு மாநாடு நடத்த முடியல, இந்து முன்னணி ஒரு மாநாடு நடத்த முடியலன்னா என்ன சார் அர்த்தம்? இங்க முஸ்லீம் லீக் மாநாடு நடத்தலாம், எஸ்டிபிஐ மாநாடு நடத்தலாம், கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடத்தலாம். இதே மதுரையில தானே ஒரு மாசத்துக்கு முன்னால தேசிய அளவுல கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடத்தி அதே ரிங் ரோட்ல தானே ஊர்வலம் போனீங்க. அதெல்லாம் செய்யலாம், இந்துக்கள் மாநாடு நடத்தக்கூடாதா சார்? தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடியில 7 கோடி பேர் இந்து இருக்காங்க. அவனுக்கு அடிப்படை உரிமை மறுக்கப்பட்டால் வேற என்ன தமிழ், என்ன செக்குலரிசம்? வேற எந்த ஸ்டேட்ல இல்லாத அளவுக்கு இங்கதான் நீங்க இந்துனா திருடங்கிறீங்க, இங்கதான் சனாதனத்தை ஒழிப்பேன்றீங்க. முலாயம் சிங் பேசல, அகிலேஷ் யாதவ் பேசல, மம்தா பானர்ஜி அப்படி பேசல, பக்கத்துல இருக்கிற பினராயி விஜயன் கூட நான் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லவில்லை. அவர் இன்னும் அந்த லோகோ வச்சிருக்காரு, welcome to God's own country, அந்த லோகோ தான் கம்யூனிஸ்ட் வச்சிருக்காங்க. எந்த மாநிலத்தில் சனாதனத்தை ஒழிப்பேன்னாங்க? தமிழ்நாட்டில் சனாதனத்தை ஒழிப்பேன், இந்துன்னா திருடன், இந்து விழாக்கள் நான் வாழ்த்து சொல்ல மாட்டேன், அது பூரா மூட நம்பிக்கை. மற்றதெல்லாம் பகுத்தறிவு, இது மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கைன்னா எல்லாத்துலேயும் தான் இருக்கும், பகுத்தறிவு எல்லாத்துலேயும் தான் இருக்கும். ஒரு மதத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அதை காயப்படுத்துவது, புண்படுத்துவது, ஏளனம் செய்வது, கேலி பேசுவது, இது அனுமதிக்க கூடாதுன்றது தான் முருகபக்தி மாநாடு. அதுக்கு திமுகவை நாங்கள் அழைக்கிறோம், ஐயா ஸ்டாலின் அவர்களை அழைக்கிறோம். இந்து முன்னணி தலைவர் வெளிப்படையாக ஓப்பன் இன்விடேஷன் கொடுத்திருக்கிறாரு. நானும் இந்த ஊடகம் மூலம் அழைக்கிறேன். ஸ்டாலின் அவர்கள் வந்தால் அவரது பகுத்தறிவு பங்கப்பற்றோம், செக்குலரிசம் செத்து போகும்னு அவர் நினைச்சாருன்னா தயவு செய்து எங்க அக்கா துர்கா ஸ்டாலினையாவது நீங்க அனுப்பிச்சு வைங்க. ஓப்பன் இன்விடேஷன்.